திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இவற்றின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு திருநாவுக்கரசர், நம்மளுடைய நாவுக்கெல்லாம் அவர்தான் அரசர். வராத பாடல்களையும் நம்மளுக்கு வரவழைச்சு கொடுக்கக்கூடியவர். அவருடைய திருவடிகளே சரணம். நாம் இன்னைக்கு அவருடைய பாடலில் 4ஆம் திருமுறை திருவாரூர் தலத்தில் பாடியிருக்காரு. பண் - திருநேரிசை, பதிக எண் 53. இந்த அருமையான பாடலில் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். நாம் எப்பையும் சொல்கிறது தான், தேவாரமும் திருப்புகழும் அந்த நேரத்துக்கு தான் எடுத்து கொடுத்து பாட சொல்லுவார். நாங்கள் எப்போயும் பாடி வச்சுருந்தாலும் தினமும் ஆத்துப்படி ஆகிற மாதிரி பாட்டு இல்லை இல்லையா? அப்போ தான் நாங்கள் பிரித்து பாடும்போது என்ன இருக்குதுன்னு தெரியாது. அது என்ன கொடுத்துருக்காருன்றதை நம்ம போய் பார்க்கலாம். பாடினாலும் ஞாபகத்தில் இருக்கணும் இல்லையா? அதனால் நம்ம இன்றைக்கி என்ன நம்மளுக்கு சொல்கிறாருன்னு நம்ம போய் பார்க்கலாம். நம்மளுக்கு என்ன ஆசீர்வாதம் கொடுக்குறார் திருவாரூர் ஈஸ்வரன் நம்ம அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அஜபா நடனம் ஆடிக்கின்னு வராரான்னு பார்க்கலாம். நம்மளுக்கு எப்படி காட்சி கொடுக்குறாருன்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. எளிமையான முறையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் கேட்டு அனைவரும் பயனடையணும். தேவாரமும் திருவாசகமும் திருப்புகழும் நம்மளுக்கு இன்றியமையாதன தமிழில் அருமையாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதையெல்லாம் பாடி நம்ம இறைவனை பணிவோம். வாங்க. திருச்சிற்றம்பலம். குழல் வலம் கொண்ட சொல்லால் கோலவேல் கண்ணி தன்னை கழல் வலம் கொண்டு நீங்கா கணங்கள் அக்கணங்களாரா அழல் வலம் கொண்ட கையான் அருள் கதிர் எரிக்கும் ஆரூர் தொழில் வலம் கொண்டல் செய்வான் தோன்றினார் தோன்றினாரே.
நாகத்தை நங்கை அஞ்ச நங்கையை மஞ்சை என்று வேகத்தை தவிர நாகம் வேழத்தின் உரிவை போர்த்து பாதத்தின் நிமிர்தல் செய்யா திங்களை மின்னென்றஞ்சி ஆகத்தில் கிடந்த நாகம் அடங்கும் ஆரூரனார்க்கே. தொழுது அகம் குழைய மேவி தொட்டிமை உடைய தொண்டர் அமுதகம் புகுந்து நின்றார் அவர் அவர் போலும் ஆரூர் எழில் அகம் நடுவெண் முற்றம் அறியும் ஏற்கொள்மேலி அறியும் ஏற்கொள்வேலி பொழில் அகம் விலங்கு திங்கள் புதுமுகில் சூடினாரே. நஞ்சு இருள் மணிகொள் கண்ட நகையிருள் ஈம கங்குள் வெஞ்சுடர் விளக்கத்து ஆடி விளங்கினார் போலும் மூவா வெஞ்சுடர் முகடு தீண்டி வெள்ளி நாரசம் அன்ன அம்சுடர் அணிவெண் திங்கள் அணியும் ஆரூரனாரே. எம் தளிர் நீர்மை கோல மேனி என்று இமையோர் ஏத்த பைந்தளிர் கொம்பர் அன்ன படர்கொடி பயிலப்பட்டு தம்சடை தொத்தினாலும் தமது ஓர் நீர்மையாலும் ஆம் தளிர் ஆகம் போலும் வடிவர் ஆரூரனாரே. தம்சடை தொத்தினாலும் தமது ஓர் நீர்மையாலும் அம்தளிர் ஆகம் போலும் வடிவர் ஆரூரனாரே. வானகம் விளங்க மல்கும் வளம் கெழு மதியம் சூடி தான் அகம் அழிய வந்து தாம் பலி தேர்வர் போலும் ஊனகம் கழிந்த ஓட்டில் உண்பதும் ஒளிகொள் நஞ்சம் ஆண் அகத்து அஞ்சும் ஆடும் அடிகள் ஆரூரனாரே. அஞ்சு அணை கணையினானை அழல் உற அன்று நோக்கி அஞ்சு அணை குழலினானை அஞ்சு அணை குழலினாலை அமுதமா அணைந்து நக்கு.
அஞ்சு அணை அஞ்சும் ஆடி ஆடு அரவு ஆட்டுவார்தாம் அஞ்சு அணை வேலி ஆரூர் ஆதரித்து இடம் கொண்டாரே. வணங்கி முன் அமரர் ஏத்த வல்வினை ஆன தீர பிணங்கு உடை சடையில் வைத்த பிறை உடை பெருமை அண்ணல் மனம் கமழோதிபாகர் மதி நிலவட்டத்து ஆடி அணம் கொடி மாட வீதி ஆரூர் எம் அடிகளாரே. நகல் இடம் பிறகட்கு ஆக நான் மறையோர்கள் தங்கள் புகழ் இடம் ஆகி வாழும் புகழ் இலி இருவர் கூடி இகழ் இடம் ஆக நீண்டு அங்கு ஈண்டு எழில் அழல் அது ஆகி அகலிடம் பரவியத்த அடிகள் ஆரூரனாரே. ஆயிரம் நதிகள் மொய்த்த அலைகடல் அமுதம் வாங்கி ஆயிரம் அசுரர் வாழும் அணிமதில் மூன்றும் வேவ ஆயிரம் தோளும் மட்டித்து ஆடிய அசைவு தீர ஆயிரம் அடியும் வைத்த அடிகள் ஆரூரனாரே. ஆயிரம் அடியும் வைத்த அடிகள் ஆரூரனாரே. திருச்சிற்றம்பலம். என்ன அழகா பாடியிருக்கார் பார்த்தீங்களா? அப்படியே அருமையாக திருவாரூரே போயிட்டோம் நம்ம. திருவாரூர் தலத்தில் அவர் எப்படியெல்லாம் அருள் பாலிக்கிறாருன்றத சொல்கிறார். ஆயிரம் நதிகள் மொய்த்த அலை கடல் அமுதம் வாங்கி, ஆயிரம் நதிகளும் வந்து அந்த கடலில் சங்கமிக்குது இல்லையா, அதை எப்படி சொல்கிறார் பாருங்க. ஆயிரம் நதிகள் மொய்த்த அலை கடல் அமுதம் வாங்கி, அந்த கடலை கடைஞ்சி அமுதத்தை எடுக்கிறாங்க. ஆயிரம் அசுரர் வாழும் அணிமதில் மூன்றும் வேவ ஆயிரம் தோளும் மட்டித்து ஆடிய அசைவு தீர ஆயிரம் அடியும் வைத்த அடிகள் ஆரூரனாரே. எவ்வளோ அழகா ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்னு எவ்வளோ அருமையாக பாடியிருக்கார் பாருங்க. ஒவ்வொன்றும் வணங்கி முன் அமரர் ஏத்த வல்வினையான தீர பிணங்கு உடை சடையில் வைத்த பிறை உடை பெருமை அண்ணல் மனம் கமழோதி பாகர் மதி நிலா வட்டத்து அடி நிலா வட்டத்து ஆடி அனம் கொடி மாட வீதி ஆரூர் எம் அடிகளாரே. அந்த ஊரையும் அம்மனையும் எல்லாரையும் புகழ்ந்து அருமையாக பாடியிருக்கார். ஒவ்வொரு பாடலும் அவ்வளோ சொல்லும் பொருளும் அடங்கி அவ்வளோ அருமையாக பாடியிருக்காரு. இந்த வரியில் பாருங்க.
உங்களுக்கு எல்லாம் புரியணுன்றதுக்காக தான் நான் ஒரு சின்ன ஒரு இது கூட விடக்கூடாதுன்னு அப்படி பொறுமையாக அக நகன்றதை எல்லாத்தையுமா கரெக்டாக பாடுறேன். அதனால் இப்போ பாருங்கள், இதில் பாருங்கள், இந்த வரியில் அஞ்சு அணை கணையினானை அழல் உற அன்று நோக்கி அஞ்சு அணை குழலினானை அமுதமா அணைந்து நக்கு அஞ்சு அணை அஞ்சும் ஆடி ஆடு அரவு ஆட்டுவார் தாம் அஞ்சு அணை வேலி ஆரூர் ஆதரித்து இடம் கொண்டாரே. எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? அஞ்சு அஞ்சு அஞ்சுன்றதுல எல்லாத்தையும் சொல்லியிருக்கார். அஞ்சு அணை கணையினானை, அவர் ஐந்தொழிலை பண்ணுறாரா, அதில் குழல் ஊதுறவர் பெருமாளா, எல்லாத்தையுமா அவ்வளோ அழகாக ஒவ்வொன்றையும் எப்படியெல்லாம் பாடியிருக்காங்க, இறைவனை எப்படியெல்லாம் பாடி பணிஞ்சிருக்காங்க பாருங்கள். எல்லாம் இருந்தும் நம்மளுக்கு தான் கூப்பிட்ட நேரத்துக்கு வராருன்னு வயசான காலத்தில் எங்கன்னா படுத்து கிடந்தாரா? சோறு கிடைச்சா போகிறோன்னு எங்கன்னா திண்ணையில் படுத்து கிடந்தாரா? தலங்கள் தோறும் நடந்து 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 சேவிச்சு கைலாயத்துக்கு போகணும்னு சொல்லி இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். நான் கைலாயத்துக்கு போவேன், நான் போவாத வரமாட்டேன்னு சொல்லி நடந்து நடந்து காலெல்லாம் இதுவாகி நடக்க முடியாமல் மட்டி போட்டுக்கின்னு காலை ஊனி தேய்ச்சிக்கின்னு தேய்ச்சிக்கின்னு போய் இந்த எலும்பு சதை மச்சை எல்லாம் போயிடுச்சான். போய் அந்த கைலாய மலை மேலே ஊனி ஊனி தேய்ச்சிக்கின்னு ஏறுறாராம். அப்போ ஒரு வயசானவர் வந்து சொல்கிறாராம், ஏன்பா நீ எங்கேருந்து போய் கைலாயத்தை பார்க்க போகிற, போப்பா போ அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் முடியாது, நான் அவரை பார்க்காம நான் போக மாட்டேன் அப்படின்ட்டாராம். இவ்வளோ தூரம் இங்கேருந்து இவ்வளோ தூரம் நடந்தே கைலாயத்துக்கு போய் கைலாய மலை ஏறும்போது நீ ஏன்பா நீ இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற மானசரோவர் குளத்துல நீ மூழ்கி அந்த மானசரோவர் ஏரியில் மூழ்கி எழுந்துக்கோ, நீ இதில் முழுகு அப்படின்னு சொன்ன உடனே திருவையாறில் காட்சி கொடுத்தார்.
ஏரியில் அதே
திருவையாறு குளத்துல எழுந்து காட்சி கொடுத்தார். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆடலும் எங்கள் அப்பன் அப்படி பண்ணியிருக்கார். இப்போ இந்த திருவாரூர் தலத்தை குழல் வலம் கொண்ட சொல்லால் கோல வேல் கண்ணி தன்னை கழல் வலம் கொண்டு நீங்கா கணங்கள். அங்கே இருக்கிறவங்களாம் திருவாரூரில் இருக்கிறவங்களாம் பூதகணங்கள், பூதகணங்களே அங்கே மனிதர்களாக இருக்காங்க.
பரம்பரை
ஆகையினால அதை சொல்கிறார். திருவாரூரில் இதில் நிறைய வரலாறுகள் நிறைய நான் 63 நாயன்மாரில் போட்டிருக்கேன். அப்போ அந்த மாதிரி காட்சி கொடுத்தவர் அவர். இப்போ இந்த திருவாரூர் தலத்தில் இப்படி அவ்வளோ புகழ்ந்து பாடுறார்.
திருநாவுக்கரசருக்கு கூப்பிட்ட போதெல்லாம் எனக்கு நான் சமணத்தில் இருந்தேன், எனக்கு ரொம்ப அச்சமாக இருக்குது, எனக்கு சூளமும் நந்தியும் பொறிங்க அப்படின்னுட்டு கேட்டார். அதையும் பொறிச்சார். நீங்கள் திருவடியை மெதுவாக வைக்கணும்.
தலையில் உடம்பும் இதுவும்
ஏன்னா திருவடின்னுட்டா போருமா, திருவடியை அவர் மென்மையாக வைக்கணும். கொஞ்சம் கோபமாக வச்சாருன்னா கூட துஷ்டமாக போய் விழுந்துரும். நம்ம அவருடைய இது தாங்க சக்தி இருக்குதா? யமனை காலால் எட்டி உதைச்சார் இல்லையா, அதையே யமனையே இது பண்ணிட்டார். நீங்களே எல்லாம் வகுத்து கொடுத்து நீங்களே என்னை இப்படி பண்ணிட்டீங்களேன்னா நான் உதைக்கலையே அப்படின்னுட்டார்.
இல்லை இல்லையா, என் கால் மட்டும்
நீங்கள் தானே உதச்சிங்க அப்படின்னா, எந்த காலால் உதச்சேன்?
இடது கால்.
இடது காலால் உதச்சேன். இடது கால் யாருது? அம்மாவுது. அந்த மாதிரி இது பண்ணவர். அது மாதிரி ஒவ்வொன்றும் திருநாவுக்கரசர் அப்படி பதுமையாக வடிப்பார். மெதுவாக வைங்க, திருவடியை சூட்டுங்க. திருவடி அந்த மாதிரி திருவடியை சூட்டி அவரால் தாங்க முடியாமல் மயக்கம் போட்டு வந்துட்டாராம்.
போன்ட்டார்.
அந்த மாதிரி அருமையாக அப்பாவை அவ்வளோ அனுபவித்தவர் இவர். அந்த 30 ஆண்டு 30-40 ஆண்டுகள் அவர் அருமையாக அனுபவிச்சார். சமணத்தில் இருந்து வந்து சமணத்தில் இருக்கும்போதும் நான் மறக்கலை அப்படின்னுட்டு பாடினவர். இவருடைய அருமையான இந்த தமிழை பாடி பணிஞ்சு எல்லா வளத்தையும் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.
கேட்டு திருச்சி
அதில் அழல் வளம் கொண்ட கையான் அருள் கதிர் எரிக்கும் ஆரூர் தொழல் வளம் கொண்டல் செய்வான் தோன்றினார் தோன்றினாரே. அந்த பூதகணங்கள்லாம் அங்கே அக்கணங்கள் ஆற வளம் அங்கே வந்து சூழ்ந்து வளம் செஞ்சு கும்பிட்றாங்களாம். அவரை தொழுது வணங்க கொண்டல் செய்வான், வளம் வளம் கொண்டல் செய்வான் தோன்றினார் தோன்றினாரே. அங்கே பிறந்தவங்கெல்லாம் எல்லாம்
எல்லாரும் சிவகாரன்.
அவருடைய சிவகணங்கள் அப்படின்னு சொல்லி ஆரூராருக்கே அப்படியே பாடியிருக்கார். ஒவ்வொருத்தரும் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் நல்ல அடியாருன்னு, நல்ல முறையில் இருக்கிறவங்கெல்லாம் நல்ல அடியார்னு அவர் பாடியிருக்கார். அருமையான பாடல் ஒவ்வொன்றும். திருநாவுக்கரசருடைய தமிழை நாம் இப்போ அந்த இரு செவிகளும் கேட்க கொடுத்து வச்சிருக்குது, கண் பார்க்க கொடுத்து வச்சிருக்குது, இந்த வரிகளை வாயால் பாட நம்மளுக்கு கொடுத்து வச்சிருக்குது. நம்ம அனைவரும் பாடி திருநாவுக்கரசரை பாடின இந்த தேவாரத்தை நாம் திரு ஆரூரான பார்த்து பாடுவோம்.
அவர் திருவடிகள்
எல்லா வளங்களும் பெற்று வாழ்வோம். திருநாவுக்கரசர் திருவடிகளே சரணம்.
சரணம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.